சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஒரு அஞ்சு பத்து ஏறனா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க அருமையான கருத்துக்களை மிக ஆழமாக விளக்கி பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் பண்ணன் வீர செங்கோலன் அவர்களுக்கு நன்றி நிகழ்ச்சியின் இறுதியாக பேராசிரியர் சுரேஷ்குமார் அவர்கள் இப்பொழுது நன்றியுரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன் நன்றி முன்பாக ஒரு பாடலோடு பாடி அதன் பிறகு நன்றியுரை வழங்கப்படும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து துறையையும் பொதுமக்களையும் பெரம்பலூர் நகர வணிக பெருமக்களையும் இந்த மாலை நேரத்தில் வணங்கி நாடு செந்த நாடு செங்க முநாடு எங்கள் முதலாய் குமரி வரையிலே எத்தனை செய்த நாட்டில் பெங்கட முதலாய் குமரி வரையிலே எத்தனை செய்த நாட்டில் அதை அள்ளி செல்லும் டெல்லி காதன ஏன் எனக்கே போன் வாருங்களேன் ஏன் எனக்கே போன் வாருங்களேன் எங்கள் நாடு செங்கவு நாடு என்று உணர்கிறேன் பாய்ந்தால் அழுது கொண்டே இருப்போமோ அடக்கு முறைகள் எம் மேல் பாய்ந்தால் பழுது கொண்டே இருப்போமோ வீரர்கள் நாங்கள் அல்லவோ உயிரணையமற்று வெளியமோ உளிரண்ணு வெளியமோ எங்கள் நாடு செந்தமி நாடு என்று முழங்குவோம் யாருங்களோ நீங்கள் மக்களை காட்டி காட்டீ பதறித்து போறாங்க ஹரிஜனமக்க கலை காட்டி காட்டியே அரியணைப்பதற்கு போறாங்க இந்த முறை கட்ட செயலை கேட்டால் அடித்து துரத்தது அதிகாரம் இந்த செயலை குறை சொல்லி கேட்டால் அடித்து துறத்தது அதிகாரம் இதை எதிர்த்து கிளம்புவோர் வாருங்களே இதை எதிர்த்து கிளம்புவோர் வாருங்களே இதை எதிர்த்து கிளம்புவோர் வாருங்கள் சதையை துண்டு துண்டா எறுத்தால் எங்கள் உணர்வுதல் மாயுமோ சதையை துண்டு துண்டா எடுத்தால் எங்கள் உணர்வுதல் மாயுமோ இதயத்துள்ளே இயங்கும் சக்தி இயங்காமல் நின்று போகுமோ இதயத்துள்ளே இயங்கும் சக்தி இயங்காமல் நின்று போகுமோ இயங்காமல் நின்று போகுமோ ேன் இத்தனை கோடி தமிழர் இங்கு சிதறிய நெல் மேட்டையோ இத்தனை கோடி தமிழர் இங்கு சிதறிய நெல்லு மேட்டையோ என சிதறிய தமிழரை தமிழின உணர்வுடன் ஓரணி சேர்ப்போம் வாருங்களேன் ஓரணி சேர்ப்போம் வாருங்களேன் எங்கள் நாடு சொந்த நாடு என்று முழங்குகிறோம் நின்று முழங்குவோம் வாருங்கள் என்று நேர்மையாக நன்றி பேராசிரியர் சுரேஷ்குமார் அவர்களை அன்பழகின்றேன் இப்போது நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லும் நேரம் தமிழ் வழி கல்வி இயக்கம் மற்றும் சங்கம் இணைந்து நடத்திய இந்த முப்பொரு விழாவிற்கு வரவேற்பு மரியாதைக்குரிய காமரசு ஐயா அவர்களுக்கும் தலைமை வகித்து நிகழ்ச்சி சிறப்பு செய்து கொடுத்த சம்மல் பை தேனரசன் அவர்களையும் முன்னிலை வகித்து நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொடுத்து உள்ள வேளாண்மை ந அவர்களையும் ஸ்ரீ தங்கராசு அவர்களையும் அரங்க நடராஜன் ஐயா அவர்களையும் செந்தமிழவேந்தன் ஐயா அவர்களையும் மற்றும் நோக்கோரை நிகழ்த்தி நிகழ்ச்சியை மேலும் வலிமைப்படுத்தி கொடுத்த சின்னப்ப தமிழர் அவர்களையும் மற்றும் கருத்துறை வழங்கிய ராமர் தமக்குமுழன் சீனிவாசராவ் அண்ணாதுரை வீரசங்கோலன் நீலவேணி காப்பியன் அருண் அங்கு அனைத்து நல்லூர உள்ள நன்றி பாராட்டி இந்நிகழ்ச்சியை மேலும் நிறுவித்து கொடுத்த பார்வையாளர்கள் ஒதுவில அமைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் நன்றி சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்